Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சண்டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறது, அக்கா நீங்கள் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களோட வேலையெல்லாம் முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்படி என்னோடய வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே சண்டேனா ஆஃபீஸ் வந்து அவருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சண்டே வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருந்தார். இந்த வீக் பார்த்திங்கன்னா லீவு. காலையிலே வந்து தேவேஷ் ரதன் ரெண்டு பேருமே வந்து எந்திரிச்சிட்டாங்க. நானுமே காலையில் வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா, சரி நீங்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னால் எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு தேவேஷ் ஸ்ரதனையும் அவங்க அப்பா கூட நான்வெஜ் வாங்குறதுக்காக வந்து அனுப்பிட்டேன். சரி அவங்க போனதுக்கப்புறம் ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு பார்த்தா, ரூமில் பெட்ஷீட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே கலைஞ்சிருந்துச்சு. ஸ்ரதன் வந்து எல்லாத்தையும் இப்படி கலைச்சி போட்டிருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவங்க இல்லாதப்ப தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டேன். தேவேஷ் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அவனோட பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து கண்டிப்பாக அவன் தான் வந்து மடித்து வச்சுட்டு போவான். அவங்க அப்பா எப்போவுமே அதை வந்து சொல்வார், நீ உன்னோட பெட்ஷீட்டெல்லாம் நீ தான் வந்து மடித்து வைக்கணும் அப்படின்னு. எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான். இப்போ லீவு அப்படின்றதுனால எதையுமே வந்து பண்ணுறது கிடையாது. அவன் பண்ணி வச்சாலும் நம்ம ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் வந்து கலைச்சிருவான். எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மடித்து கூட வச்சுருவேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த பெட்ஷீட் கவரை மறுபடியும் கரெக்டாக வந்து போடுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ஷீட் கவர் எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுருவாங்க. அதுவும் ஸ்ரதன் இருக்கான் பாருங்கள், ஃபுல்லாக வந்து அதை எப்படி வெளியில் எடுக்க முடியும் அவனுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா பெட்ரூம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அவங்க வந்து டிவி பார்த்துட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்கன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து நான் பெட்ரூம் தான் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து வந்திருந்தேன். பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சாச்சு. தேவேஷோட ட்ரெஸ், சாரி ஸ்ரதனோட ட்ரெஸ் இது. எப்போவுமே அதை வந்து மடித்து வைப்பேன், அதை இப்படி கீழே கொட்டிடுவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே பாக்ஸில் போட்டு எடுத்து நான் வந்து வச்சுட்டேன். என்னோடய சாரீ எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கான். இவனுக்கு டெய்லி இதே வேலையாக வந்து போச்சு. அவனோட டாய்ஸில் அந்த பால் மட்டும் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பெட்டு மேலே வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படி அப்படியே வந்து போட்டுறாங்க. சரி அதனால் ஒரு தடவை தட்டி விட்டுடலான்னு சொல்லி தட்டிட்டேன். இந்த பெட்ஷீட்டெல்லாம் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டிக் ஒன்று வச்சுப்பேன். நம்ம கட்டப்பையிலலாம் வரும் பாருங்கள் அந்த குச்சி மாதிரி ஒன்று, அதை வச்சு இந்த மாதிரி உள்ளே தள்ளி விடும்போது பார்த்திங்கன்னா பசங்க எந்த அளவுக்கு இழுத்தாலுமே வந்து நம்மளோட பெட்ஷீட் வந்து வெளியில் வராது. நான் வந்து எப்போவுமே இதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி குச்சி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சீப்பெல்லாம் வீட்டில் இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி சீப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த பெட்ஷீட்டுக்கும் கட்டில் கேப்புக்கும் நடுவில் உள்ளே நல்லா இன்செர்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டைட் ஆகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாதவங்க யாருக்காவது இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்றதை கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், நீட்டாகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கதவெல்லாம் லாக் பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக வந்து கிச்சனுக்கு போகலாம் சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து வந்துட்டான். அவங்க அப்பா வந்து சிக்கன் வாங்கி கீழே கொடுத்துட்டு அவங்க ஏதோ கடைக்கு போகிறதுக்காக வந்து தேவேஷ் கிட்டே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்குது. அவன் வந்து வாங்கிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் பின்னாடி அவங்க 2 பேருமே வந்துட்டாங்க. பெட்ரூம் வந்து நீட் பண்ணி வச்சதுனால எல்லாரும் போய் பெட்ரூமில் வந்து செட்டில் ஆயாச்சு. நீங்கள் டிவி பார்த்துட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். தேவேஷ்மே வந்து சாப்பிட்டுட்டான். கொஞ்ச நேரம் ஆனவுடனே இன்றைக்கி சண்டே தானே, ஆயா வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தான். சரி நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு தேவேஷ் ரதன் 2 பேரையுமே அவங்களோட ஆயா வீட்டுக்கு வந்து அனுப்புறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. தேவேஷ் தான் எப்போவுமே ஆயா வீட்டுக்கு போகணுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். இப்போல்லாம் ஸ்ரதன் வந்து அவனுக்கு முன்னாடி இருக்கான், எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனை ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருக்கிறதுனாலயா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. அவனுக்குமே தாத்தா பாட்டியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க அப்பா தான் கூட்டிகிட்டு போனார். சரி நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட கிச்சன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு பாருங்கள். இவங்க வரதுக்குள்ளே எல்லாத்தையும் நீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பாத்திரம் வாஷ் பண்ணேன். சரி அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு சின்ன சின்ன வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி வந்து ஊற வச்சுட்டு ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருவேன். அந்த பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே அது கொதிச்சிரும். அதுக்குள்ளே சாதமும் வந்து வெந்துடும் போட்டோன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 65 எப்படியும் போடுவேன்றதுனால சரி இதுக்கு வந்து மசாலாலாம் தடவி வச்சிடலான்னு சொல்லி நல்லா ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணிட்டேன். எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் வந்து நான் பண்ண மாட்டேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலாலாம் எதுவுமே போடல. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக லெமன் உப்பு மட்டும் போட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அப்படியே சாதம் அதாவது அரிசியை வந்து அதில் போட்டுட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு சைடில் அடுப்பு வந்து காலியாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முன்னாடியே சொல்லியிருந்தேன், எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் செய்கிறது எனக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் அதை வச்சு சிக்கன் கிரேவி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதை வந்து அடிக்கடி வீட்டில் பண்ணுவேன். இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் வந்து போட்டுட்டு நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்து போட்டுருவேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து அதை அப்படியே வந்து அது கூட ஆட் பண்ணிப்பேன். கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வதங்கிடும். கொஞ்ச நேரம் ஆகணும், அதாவது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். போனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து நல்லா அரைச்சி அது கூட வந்து ஆட் பண்ணிப்பேன். இது ரெண்டுத்தோட ஸ்மெல்லுமே போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வந்து விட்டுருவேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அடித்து இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது அந்த என்ன தான் வதக்கினாலும் அந்த பச்சை ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அந்த ஸ்மெல் வந்து இருக்காது. தக்காளியுமே 2 தக்காளி எடுத்துகிட்டு அதையுமே வந்து அரைச்சி போட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்பேன். இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வந்து வதங்கட்டும் அப்படின்னு சொல்லி விடுவேன். கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் கூட சேர்த்துடுவேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் லைட்டாக தெளித்து மட்டும் விடுவேன். ஏன்னா சிக்கனில் வந்து எப்போவுமே தண்ணி நம்ம மூடி வச்சோன்னா தண்ணி அந்த கிரேவியில் இறங்கிரும். தண்ணி ரொம்ப ஜாஸ்தியான மாதிரி ஆகிடும். இந்த தடவை நான் கொஞ்சமாக செமி கிரேவி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து எனக்கு மிளகாத்தூள் காரம் பத்தலன்னு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணி கொத்தமல்லி தழைலாம் தூவி அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் வந்து நான் அப்படியே வந்து விட்டுட்டேன் சிம்மில் வச்சுட்டு. அதுக்கப்புறமா இறக்குனா சூப்பராக இருந்துச்சு. 65 பாருங்கள், நம்ம கடையில் செய்கிற மாதிரி அப்படியே வந்து இருந்துச்சு. நான் வந்து சிக்கன் 65 மசாலா எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருந்தேன். கூட வந்து பார்த்திங்கன்னா கலருக்குமே எதுவுமே வந்து ஆட் பண்ணல. நிஜமாவே கடையில் இருக்க மாதிரி சூப்பரான 65 வந்து இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அது அப்படியே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா கண்டிப்பாக அது பண்ணவே முடியாது. ஸ்ரதனும் தேவேஷும் வர்றதுக்குள்ளே முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எந்த வேலை பண்ணாலுமே ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த வேலைக்கான ப்ராசஸ் ரெடி ஆகிற மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு தான் மற்ற வேலையை நான் பண்ண ஆரம்பிப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அது ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் என்னோடய வேலை எல்லாத்தையும் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு சாதம், அதுக்கப்புறம் கிரேவி பாருங்கள், நல்லா திக்கான கிரேவி வந்து ரெடி ஆயிருக்கு. நான் அதாவது 2 தக்காளி கொஞ்சமாக தான் வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் நல்ல திக்கான கிரேவி வந்து கிடச்சிது. சிக்கன் 65ம் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. கூடவே வந்து தக்காளி ரசம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நன்னாரி சர்பத் வந்து போட்டு வச்சுருந்தேன். சரி பசங்க இருக்காங்க, அவரும் இருக்காரு, குடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மதர்ஸ் டே அப்படின்றதுனால எனக்கு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாரு. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலையில் மதர்ஸ் டேக்கு விஷ் பண்ணவே இல்லை, எல்லா வருஷமும் விஷ் பண்ணிடுவாரேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் காலையில் கடைக்கு போயிருப்பாங்க போல இருக்கு எனக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக. போய் வாங்கிட்டு வந்து எனக்கு இது வந்து கொடுத்தாரு. கூடவே ஒரு லெட்டரும் கொடுத்துருந்தாரு. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. கிஃப்டெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா சரி ஓகே எல்லாரும் வந்து சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னோம். பசங்களும் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. தேவேஷுமே மதர்ஸ் டேக்காக விஷ் பண்ணியிருந்தான். ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டி கிஃப்ட்ஸை வந்து எனக்காக கொடுப்பாரு. அது என்னோட லைஃப்பை இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் என்னை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்கு. அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்காக வந்தாச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி தட்டில் சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஸ்ரதனுக்கும் ஒரு பிளேட்டில் வந்து சாதம் வந்து வச்சு கொடுத்துட்றது. ஏன்னா அவன் சும்மா எடுத்து அவனே சாப்பிடட்டும், அந்த பழக்கம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கிரேவி வந்து செஞ்சுருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தேவேஷ் வந்து படம் பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே சண்டேஸில் வந்து சீக்கிரமாக லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக 1 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 1:15க்கெல்லாம் வந்து பெட்ரூம் போயிடுவோம். அவங்க எல்லாரையும் பெட்ரூம்க்கு அனுப்பிட்டு நான் வீடெல்லாம் மட்டும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். உள்ளே போய் எல்லோரும் செட்டில் ஆகிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் போய் நன்னாரி சர்பத் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நன்னாரி சர்பத்தோடு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்படி தான் இன்றைக்கி எங்களோட சண்டே வந்து சூப்பராக வந்து போச்சு. தேவேஷுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தான், நாங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். உங்களோட சண்டே எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.